நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. கடந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட நீதிமன்றத்துக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு அப்ளிகேஷனும் முடிஞ்சது. நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, அப்ளிகேஷன் போட முடியலையே, சர்வர் பிரச்சனை ஆயிடுச்சு, எங்களால் முடியலையே, இந்த வேலை வாய்ப்பை விட்டால் வேறு வாய் வேலை வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற மன கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றத்திற்கான ஆட்சேர்ப்பு பிரிவிலிருந்து உங்களுக்கு வந்து பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், வாட்ச்மேன், ஜோப்தார் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சீனியாரிட்டி லிஸ்ட் போட்டு அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு வந்து கொடுக்கறதுனால அங்கே வந்து வேக்கண்ட் வந்து காலியாகும். அந்த காலியாகும் பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்களில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அதுக்கான ஆட் தேர்வு வந்து நடைபெறும். முற்றிலும் நேர்மையின் அடிப்படையில் வந்து தேர்வு வந்து நடைபெறும். எப்பயுமே சென்னை மற்றும் இந்த நீதிமன்ற பணியிடம் வந்து ஆட்சேர்ப்பு பிரிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெரிட் லெவலில் தான் வந்து அந்த ஆள் சேர்ப்பை வந்து நடத்துவாங்க. தயவு செய்து யார்கிட்டயாவது காசு கட்டி ஏமாந்துட வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. இது முற்றிலும் நேர்மையின் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து இந்த ஆள் சேர்ப்பு பிரிவு வந்து நடத்துகிறாங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டையும் யார்கிட்டையும் வந்து காசு கொடுத்து கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். இந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு ஊழியர்களின் பணிமூப்பு பட்டியலை சீனியாரிட்டி லிஸ்ட்டை வந்து வெளியிட்டுள்ளது. துப்புரவார் துப்புரவாளர் பதவியில் இருந்து இணை பதிவிய பதிவாளர் வரை தகுதியுள்ள அனைத்து ஊழியர்களும் அடுத்த மாத இறுதிக்குள் பதவி உயர்வு பெறுவதை உறுதி செய்ய நிர்வாக உத்தரவை வந்து மாண்புமிகு நீதிபதி வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் இது வந்து வேலை வாய்ப்புக்காண்டி நீங்கள் நிறைய பேர் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இன்னும் கொஞ்சம் டெய்லி நல்லா படித்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த நீதிமன்றம் சென்னை மற்றும் மதுரை உயர் நீதிமன்றத்தில் உங்களால் வேலை வாய்ப்பை வந்து பெற முடியும். துப்புரவு ஸ்வீப்பர் போஸ்டிங்லேருந்து ஹையஸ்ட் போஸ்டிங் வரை ஜூன் மாத இறுதிக்குள் வந்து அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு கொடுத்துட்டாங்கன்னா மீது உள்ள வேக்கண்ட்டுக்கு கூடிய விரைவில் ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கால்பர் பண்ணிடுவாங்க.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த தகுதியான நபர்களுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து போஸ்டிங் கொடுக்கறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக வேலை, நிறைய பேருக்கு வேலை இல்லாத நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதனால் தொடர்ந்து உங்களுடைய படிப்பை வந்து விட்டுறாதீங்க, தொடர்ந்து கண்டினியூவாக படிங்க. மாவட்ட நீதிமன்றத்துக்கு என்னால் அப்ளிகேஷன் போட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நிறைய பேர் இருப்பீங்க. தொடர்ந்து நீங்கள் கண்டிப்பாக படிச்சீங்கன்னா சென்னை மற்றும் மதுரை மற்றும் திருச்சி, கோயம்புத்தூரில் உள்ள அந்த சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் வந்து வாங்க முடியும். நம்ம எதுக்காவது காசு பணம் கட்டி இந்த வேலை வாய்ப்பெல்லாம் பெற முடியாது. முற்றிலும் நேர்மையின் அடிப்படையில் தான் நடக்குது. அதனால் எங்கேயுமே காசு எதுவும் கட்டிடாதீங்க. இது நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலை வாய்ப்பை வந்து உங்களால் உறுதியாக வந்து பெற முடியும். கூடிய விரைவில் இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.